பொதுவாக சமூகத்தில் வந்து திருநங்கைனா பாலியல் தொழில் அண்டு கடை வசூல் பண்ணுறது தான் பொதுமக்கள் சைட்லேயும் எல்லாரும் மத்தியிலையும் ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அது அப்படி கிடையாது.
நீங்க அதுக்கு பல்வேறு துறைகள்ல நீங்க ஷைன் ஆகியிருக்கலாம். ஆனா அது சுடுமண் கலைன்றது வந்து ஒரு கலையில ஈடுபாடு எப்படி வந்துச்சு?
நம்ம கிட்ட இந்த தொழில் இருக்குது, இந்த படிப்பு இருக்குது, நம்ம இது மூலியமா என்ன பண்ண முடியுன்றதுக்காக நான் அதை சூஸ் பண்ணி அது ரிலேட்டடாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடி இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோட அகல் விளக்கோட டிஸ்பிளேவும் நான் இங்கே வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இப்போ அதுதான் போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி என்னோட இந்த மண்பாண்ட கலையை உற்பத்தி செஞ்சு நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
செராமிக் போன்ற அந்த பொருட்களை அதிக அளவுல வாங்குறதுனால மண்பாண்ட தொழில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதை மீட்டெடுப்பதற்கான முயற்சியை பல பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில உங்களை ஊக்குவிக்கும் விதத்துல அரசாங்கம் ஏதாச்சும் செய்யறாங்களா மேம்?
அரசாங்கம்
இதற்கு ஆப்போசிட்டா செராமிக் இருக்கு. செராமிக்கும் மண்ணுல தான், அதுவும் ஒரு ஒரு வகையான மண், இதுவும் ஒரு வகையான மண். இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன மேம்?
செராமிக் பாத்திரங்கள்ல வந்து லேசா கீறல் விட்டிருந்தாலோ உடஞ்சிருந்தாலோ அந்த பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது மூலியம் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட்ஸ் வந்து பாடிக்கு போகிறதுனால.
Manthravin Paarvaiyil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் pavithra sivakumar. சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டிருந்தாலும் பல தடைகளை தாண்டி பல்வேறு துறைகள்ல சாதனைகளை செய்திருக்கக்கூடிய பல திருநங்கைகளை Manthravin Paarvaiyil இந்த ஊடகத்தின் மூலமா நம்ம உலகத்திற்கு வெளிக்காட்டிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு முதல் திருநங்கை சுடுமண் கலை நிபுணரா இருக்கக்கூடிய பிரகதி மேம் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பல திருநங்கைகள் வந்து சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டதும் பல சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபடுறது, பாலியல் தொழில் வசூல் அப்படின்னு போயிட்டு இருக்க சமயத்துல அதையெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னுடைய வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு சுடுமண் கலை அப்படின்ற ஒரு கலையை நீங்க கையில எடுத்து அதை உங்களுடைய வாழ்வாதாரமா ஆக்கியிருக்கீங்க. இந்த ஒரு ஈடுபாடு எப்படி வந்துச்சு அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
சுடுமண் கலை தொழில் நான் எப்படி அதை கற்றுக்கிட்டேன், அதில் எப்படி இப்போது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்றதை சொல்லணும்னா, நான் பேசிக்காகவே வந்து எம்எஃப்ஏ மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கேன். அதாவது M F A master of fine arts, government college of fine ஆர்ட்ஸில் master of fine arts சுடுமண் கலை தொழிலில் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செராமிக் முடிச்சுட்டு டென் இயர்ஸாக இந்த ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ இந்த தொழில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்குது. தென் இந்த தொழிலை தொழிலில் என்னால் இதை எப்படி புதுப்பிச்சு மேலே கொண்டு வர முடியுன்றதுக்கான விஷயங்களும் நான் பண்ணிகிட்ருக்கேன். தென் இதன் மூலியமாக என்னோட வாழ்வாதாரத்தையும் அமைச்சிக்கிறதுக்கும், தென் இது மூலயமா நானும் மேம்பட்டு வரத்துக்கும் இந்த தொழிலை வந்து இன்னும் கஷ்டப்பட்டு பண்ணிகிட்ருக்கேன் நான்.
சுடுமண் கலை, இந்த ஒரு கலையில ஈடுபாடு உங்களுக்கு எப்படி வந்துச்சு மேம்? முதல்ல நீங்க வந்து ஒரு திருநங்கையா மாறி இந்த சமூகம் உங்களை பார்க்கும் பொழுது நீங்க அதுக்கு பல்வேறு துறைகள்ல நீங்க ஷைன் ஆகியிருக்கலாம். ஆனா அது சுடுமண் கலைன்றது வந்து ஒரு கலையில ஈடுபாடு எப்படி வந்துச்சு?
இதுக்கு நான் சொல்லணும்னா ஒன்றே ஒன்று தான். இப்போ நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டி, அதாவது நான் வந்து எம்எஃப்ஏ மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கிறதுனால, அது செராமிக் இண்டஸ்ட்ரியில் சுடுமண் கலைத்தொழிலில் முடிச்சிருக்கிறதுனால எனக்கு என்னோட படிப்பு மூலியமாக தான் என்னோட அந்த சமூகத்தில் என்னால் முன்னேற முடியுது. முதல்ல வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ஓவியம் வரைகிறதல், அதுக்கப்புறம் பெயிண்டிங்கு, அதுக்கப்புறம் இந்த கிளே மாடல், களிமண் சிற்பங்கள் செய்கிறது, இது எல்லாமே சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஆர்வம். அதுக்கப்புறம் அந்த ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கு இந்த கலை ரிலேட்டடாக என்ன படிக்கலான்னு ரிசர்ச் பண்ண சொல்ல எக்மோரில் இருக்கக்கூடிய அரசு கவின்கலை கல்லூரியில் இந்த கலைக்காகவே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்றது தெரிஞ்சது. அங்கே போயிட்டு B F A four years and M F A two years, total six years வந்து மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கேன் இந்த சுடுமண் கலைத்தொழிலில். ஸோ அதை முடிச்சுட்டு தான் நான் இதிலிருந்து அடுத்தடுத்தது என்னென்ன அங்கே படிக்க சொல்ல தான் இந்த தொழில் ரீதியாக என்னென்னலாம் பண்ண முடியுன்றதை கற்றுக்கிட்டது நான் அங்கே. அதை கற்றுக்கிட்டு ஓகே, ஆனால் நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் transgender நான் கன்வெர்ட் ஆனது. சரி ஓகே, நம்ம கிட்ட இந்த தொழில் இருக்குது, இந்த படிப்பு இருக்குது, நம்ம இது மூலியமாக என்ன பண்ண முடியுன்றதுக்காக நான் அதை சூஸ் பண்ணி அது ரிலேட்டடாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடி இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இதை வாழ்வாதாரமா மாற்றும் பொழுது உங்களுக்கு இந்த தொழில் எந்த அளவுல கை கொடுத்தது? இந்த தொழில் மூலமா நீங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உலகத்துக்கு வெளிக்காட்டுறீங்க மேம்?
இப்போது நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்குது இல்லையா? அந்த ஃபெஸ்டிவல்ஸை முன்னிட்டு அதுக்கு அதுக்கு உட்பட்டு அந்த ஃபெஸ்டிவலில் மக்கள் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்றதை தேடி அந்த ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் செய்ய ஆரம்பித்தேன். அது ரிலேட்டடாக தான் பொங்கல், மண்பாண்ட பொருட்கள், அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு. இப்போ கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவல் உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ கார்த்திகை தீபம் ஃபெஸ்டிவல் வருதுன்றதுனால இப்போ நாங்கள் ரீசெண்டாக அகல் விளக்குகள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அதோட அகல் விளக்கோட டிஸ்பிளேவும் இங்கே வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்கலாம் நீங்கள். இப்போ அதுதான் போயிட்டுருக்கு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி என்னோட இந்த மண்பாண்ட கலையை உற்பத்தி செஞ்சு நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ இந்து மதத்தினர் வந்து கார்த்திகை தீபம் அதிக அளவுல கொண்டாடுவாங்க, அந்த விளக்குகள் ஏற்றுவாங்க, உங்களுடைய அந்த தொழிலும் நல்ல அளவுல வளரும். அதை தாண்டி கிறிஸ்தவ மதத்தினர் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடும் பொழுது அந்த குடில் எல்லாம் வைப்பாங்க. அப்போ அந்த குடிலும் நீங்க செய்வீங்களா? அது மூலமா உங்களுடைய தொழில் மேம்படுதா மேம்?
அதுதான் மேம், பொதுவாக சொல்ல போனால் தமிழக மக்கள் இல்லாமல் உலகளவில் என்னென்ன ஃபெஸ்டிவல்லாம் இருக்கோ அந்த ஃபெஸ்டிவலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்கள் ப்ராடக்டை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இப்போது கார்த்திகை தீபத்துக்கு சொல்ல போனால் அகல் விளக்குகள் பண்ணுறோம், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஸ்டாச்சூஸ்லாம் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம், பொங்கலுக்கு மண்பாண்ட பொருட்கள்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல் கிறிஸ்மஸ் வந்தாலும் அந்த குடில், ஜீசஸ் பிறந்த அந்த மாட்டு தொழுவத்தோட செட்டப்பும், அதுக்கப்புறம் வந்து அந்த பொம்மைகள், இது எல்லாமே நாங்கள் உற்பத்தி பண்ணி பண்ணிட்டு உற்பத்தி செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நவராத்திரி கொலுவுக்கும் நாங்கள் கொலு பொம்மைகளும் உற்பத்தி செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கால மாற்றத்துக்கு ஏற்ப இது போன்ற தொழில்கள்லாம் நலிவடையக்கூடிய சூழலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பெரும்பாலான மக்கள் வந்து அந்த பிஓபியில செஞ்ச விஷயங்களையும் அதுக்கப்புறம் இந்த செராமிக் போன்ற அந்த பொருட்களை அதிக அளவுல வாங்குறதுனால மண்பாண்ட தொழில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதை மீட்டெடுப்பதற்கான முயற்சியை பல பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில உங்களை ஊக்குவிக்கும் விதத்துல அரசாங்கம் ஏதாச்சும் செய்யறாங்களா மேம்?
அரசாங்கம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் அது காலதாமதமாக ஆகுது. பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் உதவியாக இருக்கும்.
அரசாங்கத்தை தவிர்த்து இந்த சமூகம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஆதரவுகள் எப்படி இருக்கு?
சமூகத்தில் மற்றவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியாது. இந்த சுடுமண் கலை தொழிலில் பொதுமக்கள் சைடில் நிறைய வரவேற்பு இருக்குது. அவங்க எல்லாருமே ஓகே, உங்கள் கையால் நாங்கள் ப்ரா இப்போ கார்த்திகை தீபத்துக்கு கூட எனக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, உங்கள் கையால் நான் விளக்கு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஆர்டர் போயிட்டு தான் இருக்குது. தென் அதாவது எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் போயிட்டுருக்கு. இன்னும் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி நான் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், இந்த சுடுமண் கலை தொழில் பண்ணிகிட்ருக்கேன்ற விஷயமே தெரியாத நிறைய மக்கள் இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மக்களுக்கு இந்த வா வீடியோ மூலயமா எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதன் மூலயமா மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இது வந்து நம்மளுடைய தமிழகத்தின் ஒரு பாரம்பரிய கலை. இதை இப்போ நீங்க மீட்டெடுத்து பண்றதே ஒரு பெரிய விஷயம். இது உங்களோட அழிஞ்சு போகாம உங்களுடைய வளரும் இளம் தலைமுறையினருக்கு இந்த கலையை கொண்டு சென்று சேர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்க கையில எடுத்திருக்கீங்களா மேம்?
இப்போ இந்த கலையை எனக்கு அடுத்தது சொல்லிக் கொடுக்கறதுக்காக நான் என்ன முயற்சி எடுத்திருக்கேன்னா, the Arrow fine arts and craft academy வச்சுருக்கேன். ஓ ஓன் அகாடமி என்னோடது. என்னோட அகாடமியில் சின்னவங்கலேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சுடுமண் கலையை கற்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இது ரி இது ரிலேட்டடாக எப்படியெல்லாம் வருமானம் ஈட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். என் கூடவும் சேர்த்து அவங்களையும் ஒர்க் பண்ண வச்சிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் போயிட்டு ஒரு நாள் பயிற்சி, ஒரு மாத பயிற்சி இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன் நான். அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செம்மஞ்சேரி நியர்பை தான் நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் சம்மர் கேம்ப்பு, நம்ம தமிழகத்திலே செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் தான் summer camp first first organise பண்ணது குழந்தைகளுக்காக. ஸோ அந்த சம்மர் கேம்பில் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருந்து டிஎஸ்டபிள்யூ மூலிமா அந்த சுடுமண் கலை தொழில் நான் பண்ணுறேன்னுட்டு பண்ணுறது பண்ணுறதுனால அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு, அந்த சம்மர் கேம்பில் இருக்க மாணவர்களுக்கு கற்பிக்கணுன்றது கற்பிக்கிறதுக்காக தேர்ட்டி டேஸ் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் போய் கிளாஸஸ் எடுத்தேன். நல்லபடியாக பசங்க எல்லாருமே ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டாங்க.
அது அதுக்கப்புறம் வந்து அந்த கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் செஞ்சதுக்கப்புறம் அதை எப்படி காய வைக்கணும், அதை எப்படி ஃபயர் பண்ணணும், இந்த எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஃபயர் பண்ணி டிஸ்பிளேவும் பண்ணோம். செங்கல்பட்டு கலெக்டர் சார் வந்து ரொம்ப பாராட்டினாரு. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது என்னோட கலை. இப்போது விநாயகர் சதுர்த்தி போச்சு இல்லையா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து நாங்கள் ஸ்டால் போட்டிருந்தோம் சிங்கப்பெருமாள் கோவிலில். அங்கே வந்து விநாயகர் சிலைகள் நாங்கள் செஞ்சு ஸ்டால் போட்டிருக்க சொல்ல அந்த எங்களை சுற்றி நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. ஆனால் எங்கள் ஸ்டாலில் தான் அதிகப்படியான மக்கள் வந்து வாங்கினாங்க. பார்கிங்னே பண்ணலை அவங்க. எங்களோட க நாங்கள் கரெக்டாக வச்சுருந்த ரேட்டுக்கு அவங்க வாங்கி எங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ உங்கள் கையால் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி வாங்கி எல்லாருமே கொண்டு போனாங்க. நாங்கள் ஸ்டாலில் போட்டிருந்த எல்லா விநாயகர் சிலைகளும் அன்னைக்கு மதியத்துக்குள்ளவே எல்லாமே விற்று முடிச்சிருச்சு. அதனால பொதுமக்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ நீங்க சுடுமண் சிற்பங்கள் சொல்லிட்டு இந்த இத்தனை வகையான பொருட்களை வந்து வகைப்படுத்துறீங்க. இதற்கு ஆப்போசிட்டா செராமிக் இருக்கு. செராமிக்கும் மண்ணுல தான், அதுவும் ஒரு ஒரு வகையான மண், இதுவும் ஒரு வகையான மண். இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன மேம்?
இந்த சுடுமன்றது ரெண்டுத்துக்குமே ஒரே பேர் தான். செராமிக்கும் டெரகோட்டாக்கும் ஒரே பேர், சுடுமண் கலை. ஓகேங்களா? ஆனால் இது வந்து நேச்சுரலாக நம்ம லேக்லேருந்து பாண்ட்லேருந்து எடுத்து டைரெக்டாக ஃபில்டர் பண்ணி நம்ம செய்யறது. ஓகேங்களா? அப்படியே மிதித்து பாரம்பரியமாக ஆதி காலத்துலேருந்து செய்கிற ஒரு முறை இது. இதுக்கு வந்து டெரகோட்டா நம்ம சொல்கிறோம். செராமிக்ன்றது வந்து இதுலேருந்து வேறுபட்டு ball clay, china clay, feldspar, quartz இந்த மாதிரியான பொருட்களை மிக்ஸ் பண்ணி ஒரு கிளேவாக உருவாக்கி தான் நம்ம செராமிக்ஸ் செய்கிறோம். ஸோ ரெண்டுமே சிறந்தது தான்.
இதுல எது சிறந்தது மேம்?
ஆனால் இந்த நம்ம டெரகோட்டா சுடுமண்ணில் வந்து சாப்பிட்றதுனால உடலுக்கு எந்த விதமான, இதை பயன்படுத்துறதுனால உடலுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் செராமிக் பாத்திரங்கள்ல வந்து லேசாக கீறல் விட்டிருந்தாலோ உடஞ்சிருந்தாலோ அந்த பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது மூலியம் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் கண்டென்ட்ஸ் வந்து பாடிக்கு போகிறதுனால உடல் நலமும் கண்டிப்பாக கெட்டு தான் போகும். அதனால உட செராமிக்ஸ் உடைஞ்ச செராமிக்ஸ் பாண்டங்களை பயன்படுத்தாதீங்க. வேணும்னா மறுபடியும் புதுசாக வாங்கி பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நம்ம டெரகோட்டா ப்ராடக்டை பயன்படுத்துறது இன்னமும் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்ம டெரகோட்டா சுடுமண் கலை பொருட்களை மண்பாண்டங்களை வாங்கி பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னோர்கள்லாம் ரொம்ப நா ரொம்ப காலத்துக்கு நூறு வயசு, நூற்றி இருபது வயசு, நூற்றி முப்பது வயசுலாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி மண்பாண்ட பொருட்களில் சமைச்சு தான் சாப்பிட்டு தான் அவங்க இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய இயற்கையான இயற்கையான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இதை பயன்படுத்துங்க.
ம நீங்கள் நார்மலாக தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒரு மண்பாண்டத்தில் தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். ஃப்ரிட்ஜே தேவை கிடையாது. அதில் வச்சு கொடுத்தீங்கன்னா அதனால் அந்த வேறுபாடுகள் மக்களுக்கே தெரியும். அதனால் மக்கள் புரிஞ்சு விழிப்புணர்வோட இந்த டெரக்கோட்டா மண்பாண்டங்களை பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். தென் இதை பயன்படுத்துறது மூலியமா என்ன என்ன மாதிரி இருக்கிற மற்ற மண்பாண்ட தொழிலாளிகள் எல்லாருக்குமே எனக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். எங்களோட வாழ்வாதாரம் மேம்பட்டு வரத்துக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும்.
பொதுவாவே இப்ப பாத்தீங்கன்னா பல திருநங்கைகள் உங்களை மாதிரி சாதிக்க முடியாம போறதுக்கு முக்கிய காரணம் வந்து சமூகம் புறக்கணிக்கிறதை தாண்டி அவங்களுடைய குடும்பம் அவங்கள புறக்கணிக்கிறது தான். நீங்க எப்படி மேம் உங்களுடைய குடும்பம் உங்களை ஏத்துக்கிட்டாங்களா? முதல்ல நீங்க திருநங்கையா மாறும்பொழுது இந்த மாதிரி சாதனைகளை செய்யறதுக்கு அவங்களுடைய உறுதுணை எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
இந்த அளவுக்கு நான் என்னோட சுடுமண் கலை தொழிலை செய்யறதுக்கும் மேம்பட்டு அதுக்காக போராடிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பெரிய முக்கிய காரணம் என்னோட குடும்ப குடும்பம் தான். என்னோட அதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது என்னோட அம்மா, என்னை பெற்றவங்க தான். ஏன்னா நான் திருநங்கையாக மாறினதுல இருந்தே என் ஃபேமிலி என்னை அவாய்ட் பண்ண கிடையாது. ஓகே, உனக்கான ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்கு, கஷ்டப்பட்டாலும் நல்லா இருப்பேன். இது நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க என்னோட அம்மா. எப்பயுமே எங்கள் கூடவே இருன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு என்ன ஒரு சுயமாக சிந்திச்சு ஒரு தொழிலில் நிற்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக இருக்குது. அதே மாதிரி வந்து எல்லா திருநங்கை இளம் திருநங்கை இது வரைக்கும் போன காலங்கள் எப்படியோ இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு புது திருநங்கை வந்து ஒரு வீட்டில் கன்வெர்ட் ஆகுறாங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பேரண்ட்ஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு முன்னேறணுன்ற ஒரு ஊக்கம் வரணும், சரிங்களா? அதுக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். கூட இருக்கிற சக திருநங்கைகளோட சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த கலையோட சிறப்புகள் குறித்தும் முக்கியத்துவம் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இது இல்லாம உங்களுடைய இந்த திருநங்கை வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த காணொளி மூலமா நீங்க பொதுமக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன மேம்?
ஓகே, என்னோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். பொதுவாக சமூகத்தில் வந்து திருநங்கைனா பாலியல் தொழில் அண்டு கடை வசூல் பண்ணுறது தான் பொதுமக்கள் சைட்லேயும் எல்லாரும் ம மத்தியிலையும் ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அது அப்படி கிடையாது. எந்த மாதிரி ஒரு கலையாகட்டும் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி திறன் இருக்குது. அந்த தனித்திறனை மேம்படுத்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆதரவும் ஊக்கமும் இருக்கணுமே தவிர அவங்கள இன்னும் பேசி பேசி கீழே கொண்டு போயிடக்கூடாது. அதனால இந்த தொழில் சுடுமண் கலை தொழிலை மேம்பட்டு செய்யறதுக்கும் அதை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே வர்றதுக்கும் நான் ரெடியாக தயாராக இருக்கேன். இந்த ப்ராடக்டை செய்யறதுக்கும் தயாராக இருக்கேன். அதே போல் மக் அரசாங்கமும் மக்களும் இந்த ப்ராடக்டை வாங்கிறதுக்கும் இந்த பயன்படுத்துறதுக்கும் மக்கள் மக்களும் வாடிக்கையாளர்களும் ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் செய்கிற ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தணும்னு நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
நம்மளுடைய பாரம்பரிய கலையை மீட்டெடுத்து நீங்களும் மேலும் மேலும் வளர்வதற்கான எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you so much. இந்த வாய்ப்பை கொடுத்த வெளிச்சம் அறக்கட்டளைக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி மேம்.